அதாவது ஒரு கான்செப்ட் பேப்பர் வருது, ஒரு பாலிசி பேப்பர் வருது, ஒரு ப்ராஜெக்ட் வருது அப்படின்னா அந்த மின்னஞ்சலில் போட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது இப்போ அந்த மின்னஞ்சல் முகவரி எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா கூட நீங்கள் பார்த்த சாரதியும் ஒரு கருணாவும் சேர்ந்து அந்த மின்னஞ்சல் ஒன்றை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அதில் நம்ம போட்டு விட்டுறலாம். அப்போ அதில் வேண் வேணக்கூடியவங்க விரும்புகிறவங்க அதை எடுத்து அந்த ப்ராஜெக்ட் அப்ளை பண்ணுறதோ அல்லது ஏதோ அந்தந்த குழுக்களுக்கு தேவைப்பட்டால் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு மின்னஞ்சல் வச்சுக்கலாம். அதை நீங்களே உருவாக்கிடுங்க. அதை பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் அனுப்பி விட்ருங்க. எல்லாருடைய மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருங்க. அதில் அவங்க ஏற்றி வச்சுருவாங்க. சரி, எல்லா செய்தியும் அதில் போட்டுடலாம். சரிங்களா? இது ரெண்டு டிஜிட்டல். அப்புறம் வந்து நம்ம வந்து பத்திரிகை. இப்போ நம்ம கையில் ஒரு தாளாண்மை பத்திரிகை இருக்குது. இதில் வந்து நீங்கள் நிறையா பேர் எழுதணும். இப்போ சந்தா கட்டுறதுன்றது ஒன்று, ஆனால் அதில் பங்கெடுக்கணும்ல. இப்போ நீங்கள் அனுபவங்களை எழுதணும். இப்போ வந்து நீங்கள் கலச பக்கத்தில் இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், இத்தனை அமைப்புகள் இருக்குது, சின்ன சின்ன அமைப்புகளும் அங்கே வேலை செய்கிறாங்க. இப்போ அவங்களுடைய அனுபவங்களை எழுதுங்க, அது ரொம்ப முக்கியமானது. இப்போ அதில் எழுதுறதுக்கு உங்களுக்கு சிரமம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா வாய்ஸ் மெசேஜாக போடலாம். நீங்கள் வந்து அதுக்கான வசதி இருக்குது இப்போ உங்களுக்கு. அதை போட்டுட்டு நீங்கள் அதில் கொண்டு பேசி அனுப்பிட்டீங்கன்னா அதை நாங்கள் வந்து டைப் பண்ணி அதில் கட்டுரையாக ஏற்றிடுவோம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் வெளி உலகத்துக்கு தெரிய வரும். இப்போ கலசப்பாக்கத்தை வந்து இப்போ இவங்க பண்ணது இல்லாமல் இப்போ உழவன் ஃபவுண்டேஷனில் கூட இந்த ஆண்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஏதோ ஒன்று இதெல்லாம் கொடுக்குறாங்க, அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஆ ஆ வந்துட்டு போயிருக்காங்க, அதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் எப்போ வெளியே தெரியும் அப்படின்னா இந்த மாதிரி செய்திகள் வந்தால் தான் தெரியும். அப்போ அதுக்கு வந்து நம்ம எழுத பழகணும். இப்போ அந்த எழுத பழகிறதுக்கு நமக்கு வேற ஏதாவது திறமைகள் வளர்த்துக்கணும்னா அதுக்குன்னு ஒரு பயிலரங்கம் வைக்கலாம். எப்படி வந்து எழுதுவது, எப்படி வந்து ஒரு கட்டுரை ஆக்குவது ஒரு செய்தியை, அப்படி தேவை இருந்தால் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கான ஏற்பாடுகளை நானே பண்ணி கொடுக்குறேன். இப்போ நான் அடிப்படையில் ஜேர்னலிஸ்ட் தான், அப்போ எனக்கு நண்பர்களாக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் யாரெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது எப்படி அப்படின்னா இங்கே விபி ராஜ் வந்திருக்காரு. அவர் வந்து நல்ல பெஸ்ட் ஃபோட்டோகிராஃபர் மட்டும் இல்லை, ஃபோட்டோகிராஃபி முடித்தவர். அவர் என்ன பண்ணலாம், உங்களுக்கு வந்து எப்படி எந்த கோணத்தில் இப்போ ஃபோட்டோ எடுக்கிறோம்னா இந்த பேனரை விட்டுட்டு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபோட்டோ எடுப்பாங்க அங்கேருந்து, ஆனால் அது என்ன பயன் நமக்கு? அது ஒரு திறமை தானே. அப்போ ஒரு கூட்டத்தில் ஒரு கூட்டத்தை நடத்தும் போது எப்படி படம் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு திறமை, அதை வளர்த்துக்கணும். இப்போ அதுக்குன்னு ஒரு பயிற்சி ஏற்பாடு பண்ணலாம். அப்போ ஃபோட்டோகிராஃபியை பற்றி சொன்னீங்கன்னா அவர் இங்கே தான் இருக்கார், திருவண்ணாமலை தான் இருக்கார், அவங்க இடமும் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா அவங்க வந்து ஒரு நாள் எப்படி படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. அப்போ எப்படி கட்டுரை எழுதுவது, எப்படி பேசுவது, பேச்சாற்றலை வளர்த்துக்கணும். இப்போ இங்கே பேசும்பொழுது ஏன் எல்லாத்தையும் பேச வச்சோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க இது ஒரு களமாக பயன்படுத்திக்கணும். ஒரு கூட்டத்தை பார்த்து பேசுறதுக்கு அச்சப்படுறாங்க இப்போ நிறைய இளைஞர்கள், கம்யூனிகேஷன் டெக்னிக் இல்லை. அப்போ அந்த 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 ஸ்கில்லை வளர்த்துக்க முடியல. அப்போ இந்த மாதிரி அரங்கங்களை தான் நம்ம பேசி பழக முடியும். அப்போ அதுல வந்து நம்ம வந்து இங்கே நிப்பாட்டி பேசுறது ஒரு சில கை நடுங்குது நான் பார்த்தேன், ஆனாலும் வேற வழியில் பேசி ஆகணும்ல.
அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இப்போ முத நாள் அப்படிதான் இருக்கும். அப்புறம் ரெண்டு மூணு தடவை பேசிட்டீங்கன்னா அது இயல் இயல்பாக மாறிடும். இப்போ எங்கள் வாத்தியார் எனக்கு என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் வந்து முத முதல்ல பேச்சு போட போகும்போது இப்படி நடுங்கிட்டு பேச மாட்டேன்னு ஓடி வந்துட்டேன். அப்புறம் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் எனக்கு வழி சொல்லி கொடுத்தாரு. நீ அந்த கருத்துத்தாள் தயாரிக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து நீ தான் முட்டாள், உலகத்தில் இருக்க எல்லா அறிவாளியும் நினச்சிக்கிட்டு தயாரிப்பு பண்ணிக்க பேச போகும்போது. மேடை ஏறிட்டேன்னா முன்னாடி இருக்கவங்கெல்லாம் முட்டாள், நீ அறிவாளி நினச்சிக்க அப்படின்னு சொல்லுவார். நான் அப்படிலாம் நினைக்கிறவங்கள அப்படி எங்கள் வாத்தியார் சொன்னார், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதனால அப்படி வந்து ஒரு தைரியம் வந்துடும் நமக்கு. சரி நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம பயப்படாம பேசிடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த பேச்சு திறமையை வளர்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு அமைப்பை இயக்குறோம் அப்படின்னா நம்ம சொல்கிறத சரிவாக சொல்லணும், அவங்க கடைசியில் இருக்க ஆளுக்கும் போய் சேரணும், அவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் அது அடுத்த கட்டமாக போக முடியும். இல்லாட்டி நீங்கள் பேசிட்டு போவீங்க, பத்து பேர் புரியாது. அப்படி இருக்கக்கூடாது. இப்போ பேச்சாற்றலை வளர்த்துக்கணும், எழுத்தாற்றலை வளர்த்துக்கணும், பேச்சாற்றலை வளர்த்துக்கணும். இந்த மாதிரியான பண்புகளை வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம அமைப்பு லகுவாக எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே அமைப்பு நடத்தணும், எப்படி கொண்டு போகணும் தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா நல்லது. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் தாளாண்மைக்கு எழுதுகிற பழக்கத்தை வைங்க. அப்புறம் சந்தா வந்து அது ஆண்டு சந்தா முந்நூறுரூபா, நீங்கள் அதை கட்டி சேர்ந்துக்கலாம். மாதம் மாதம் நான் அனுப்புகிறேன். அது போக அந்த டிஜிட்டலாகவும் அதில் போட்டு விட்றோம், யாருக்கும் கிடைக்கலன்னா கூட அதுலேயும் நீங்கள் படிக்கலாம். அப்படி கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா திரும்ப ரெண்டாவது எடுத்து அனுப்புகிறோம், மீண்டும் அது ஒரு இதை அனுப்புகிறோம் உங்களுக்கு, அதையும் பார்த்துக்கலாம். இது இதை வந்து திரும்ப மின் இதழாக மாற்றுறதுக்கான முயற்சி நடக்குது. அது வந்து ஆங்கிலத்திலையும் வரும், நம்முடைய கட்டுரைகள் ஆங்கிலத்திலையும் மா மாத்திரை பயன்படுத்துகிறோம். இப்போ பிரிண்டடாக ஏன் கொண்டு வரோம் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு தொடர்பு வேணும் தானே. ஏதாவது ஒரு ஒரு தொடர்பே இல்லாமல் ஒரு தனித்தனியாக துண்டு துண்டாக இல்லாமல் ஏதாவது ஒரு கண்ணியில் நம்ம இணைக்கணும். அந்த அடிப்படையில் தான் அதை கொண்டு வர்றோம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து இந்த வேலைகள் எடுத்துகிட்டு போகலாம்னு திட்டம் பண்ணியிருக்கோம். இதில் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் யாராவது சொன்னீங்கன்னா சொல்லிவிட்டு நம்ம வந்து நிறைவுக்காக ஒரு ஃபீட்பேக், அதாவது இப்போ கடைசியாக வரக்கூடிய உங்களுடைய கருத்து, இதை பற்றி என்ன உணர்வு அறிதல்னு சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ண ரெண்டு நாளில் இங்கே இருக்கும்போது என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க, என்ன சொல்ல விரும்புனீங்க, நீங்கள் எதிர்பார்த்தது ஏதாவது விட்டு போயிருக்கலாம், அது விட்டு போச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். அதை பதிவு பண்ணிவிட்டு அடுத்த கூட்டங்களில் அதை நம்ம செம்மைப்படுத்தும். ஏன்னா ரெண்டு நாளெல்லாம் வந்து இவ்வளவு செய்திகளாக கொடுக்க முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து குருவி தலையில் பழங்க வச்சது மாதிரி நம்ம எல்லாரும் அந்த முயற்சி எடுத்திருக்கோம். இருந்தாலும் நல்ல வெற்றி, எல்லாருமே ஆர்வமாக பங்கெடுத்துக்கிட்டோம். அந்த அடிப்படையில் எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவு. அது ராஜேந்திரனுக்கு தான் அந்த நன்றியை சொல்லணும். ஏன்னா அவர் பெரிய அளவில் தொடர்ந்து பேசி என்னைய கொஞ்சம் சமாதானப்படுத்தி அதை வந்து செய்ய வச்சார். அந்த அடிப்படையில் அவருக்கு சொல்லணும். அப்புறம் கலசப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்படின்னா இந்த ஒரு கூட்டம் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அது வந்து அதுக்கான எவ்வளோ தயாரிப்புகள் பண்ணணும் அப்படின்னா எனக்கு தெரியும். நானும் இப்போ நான் பல கூட்டங்கள் நடத்திருக்கேன் தானே, அதனால எனக்கு தெரியும் எவ்வளோ சிரமம் இருக்குது, அதுக்கு நிதி தேவைகள் எப்படி இருக்குது, சாப்பாடை எப்படி பண்ணுறது, எங்கே கொண்டாந்து சேர்க்கறது, ஆட்களை வந்து வரக்கூடிய கெஸ்ட்டை கொண்டாந்து எப்படி தங்க வைக்கிறது, இப்படி பல சிக்கல்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும்.
இப்போ ஒரு அமைப்பு நடத்தணும்னா இதெல்லாம் இல்லாமல் ஒரு அமைப்பு நடத்தவே முடியாது. நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒரு அங்கே போனோடனே ஃபோன் பண்ணுறோம் நடக்க, அப்படி நடக்காது. இப்போ வந்து ஒன்று ஒன்றுக்கும் நம்ம வந்து பங்கெடுக்கணும். இப்போ பங்கெடுத்தல் இருந்தால் மட்டும்தான் அது நல்ல அமைப்பாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கலாம், ஒரு ஆள் தலையில எல்லா வேலையும் விழும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஓட்டுவாங்க, எதுக்குடா வம்புன்னு விட்டு போட்டு போயிடுவாங்க. அதனால அந்த மாதிரியான எல்லாரும் பங்கெடுக்கக்கூடிய தன்மையை நம்ம இங்கே பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நன்கொடை, நேற்று பேசிக்கிட்டு போது ராஜேந்திரன் ஒரு அம்மா சொல்கிறாங்க, அவங்க ஒரு இங்கே பணியாற்றவங்களே இருபத்தி தெரியல, ஐயா நீங்கள் எப்படிங்க நடத்துறீங்க, அதாவது நன்கொடை வாங்கி தான் நடத்துறீங்களா சொன்னாங்களே, நான் இரநூறுவா கொடுக்குறேங்கன்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அவங்களே வந்து ஒரு இரநூறுவா கொடுக்குறேன்னு மனசார சொல்கிறது போது அதுதான் உண்மையான ஒரு டொனேஷன். இங்கே ஒரு பெரிய பணக்கார்ட்ட போயிட்டு ஒரு லட்ச ரூபா வாங்குறது பெரிய விஷயமே கிடையாது. அது சாதாரண ஒரு வேலை செய்கிறவங்கள சாதாரண பெண்மணிட்ட ஒரு இரநூறுவா கொடுக்குறாங்கன்னா அதுதான் உண்மையான டொனேஷன். அப்படி தான் வந்து நம்ம வந்து அந்த பண்பை வளர்க்கணும். அப்படி வளர்த்தா தான் வந்து அந்த ஒரு இயக்கம் வந்து தொடர்ந்து வேலை நடக்கும், தொடர்ந்து செயல்படும். ஸோ அந்த அடிப்படையில் நான் உங்கள்கிட்ட நிறைவாக சொல்ல வேண்டியது தான் நினைக்கிறேன். மணி அது மூணு மணி ஆச்சு. ஒரு மணி நேரத்தில் நம்ம எல்லாரும் கருத்து சொல்லிட்டு நிறைவு செய்யலாம். ஒரு மணிக்குள்ளே வர மாதிரி போய் பேசுங்க, அதான் நல்லது. வேற ஏதாவது இதில் கருத்துக்கள் சொல்லணுமா? சொல்லுங்க சந்தர்.
இங்க வந்துடலாம், மைக்ல வந்து சொல்லுங்க.
இங்க வாங்க.
இல்லை நான் நீங்க சொல்லணுன்றதை நான் விருப்பப்பட்டு கேட்குறேன்.
இல்ல அது
எல்லாருமே விவசாயம் பற்றியும் சரி, ஒரு கூட்டமைப்பு சார்பாக வேலை செய்கிறவங்க அரசுகிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா? இப்போ அரசோட கொள்கை இன்னும் பல பேருக்கு தெரியாம இருக்கு. அது அது வழியா நீங்க அரசோட கொள்கை என்ன, என்னெல்லாம் விவசாயம் சார்பாக இப்போ நம்ம சொன்னா ஏத்துப்பாங்க, ஒரு பார்வை இருக்கும் இல்லைங்களா? அது கொஞ்சம் விளக்குனீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு எல்லாருக்குமே புரியுது.
அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் தான். என்ன அப்படின்னா, அரசியல கொள்கைகள் அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க, திட்டங்கள்னு ஒன்று வச்சிருப்பாங்க. இப்போ எப்பயுமே வந்து ஒரு வேளாண்மை கொள்கைன்னு ஒன்று அறிவிப்பாங்க. அரசு என்பது எந்த ஒரு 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 தலைப்பு எடுத்துக்கிட்டாலும் அதுக்குன்னு ஒரு கொள்கை முதல்ல உருவாக்குவாங்க. அந்த கொள்கைக்கு பிறகு ஒரு சட்டம் போடுவாங்க, அதுக்கப்புறம் திட்டங்கள் போடுவாங்க, ஸ்கீம்னு சொல்லுவோம். ஒன்று முதல்ல வந்து பாலிசி, அதுக்கப்புறம் ஆக்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கீம், அப்படிதான் அந்த வரிசையில் தான் வரும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்துட்டு நம்ம இயற்கை வேளாண்மைக்கான கொள்கை அறிவிப்பை ரொம்ப நாள் முயற்சி பண்ணோம். ஒரு பத்து பதினோரு ஆண்டுகளாக தொடர்ந்து நம்மாழ்வார் இருக்க காலத்திலே வந்து தஞ்சாவூரில் ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு அவர் தேவேந்திர சர்மா அவருடைய உதவியாளர்லாம் வச்சு அதெல்லாம் தயார் பண்ணி அதை வந்து கொடுத்தோம். ஆனால் அவரும் நடைமுறைப்படுத்தலை. அப்புறம் அடுத்த அது கலைஞர் பீரியடில் இருக்கும்போது, அதுக்கப்புறம் அவர் ஸ்டாலின் வந்து அப்போ துணை முதல்வராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அம்மா ஜெயலலிதா பீரியட் வந்தாங்க, அதுல கொடுத்தோம், நடக்கலை. இப்பயே நடந்து நடந்து கடைசியில் தள்ளி தள்ளி வந்து கடைசியாக வந்து இப்போ வந்து வந்தாச்சு. அது வந்து ஒரு கொள்கை அறிக்கை ப ப நமக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு வரக்கூடிய அந்த திட்டங்கள் இருக்கு இல்லையா, ஸ்கீம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணமே இல்லை, அவங்க ஒதுக்குறதே ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ அதனால தான் நம்ம இப்போ அந்த பட்ஜெட்டை பற்றி திரும்ப இந்த, ஏன்னா தனி பட்ஜெட்டை அறிவிக்கிறாங்க வேளாண்மைக்குன்ட்டு, அதில் இயற்கை வேளாண்மைங்கிறது உள்ளதாக வரும். இப்போ அதை பற்றி நம்ம பேசுறதுக்கான ஒரு முறையான ஒரு உரையாடல் அல்லது அதை பற்றியான பேசுறது, தொடர்ந்து கலந்தாடல் செய்கிறது செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவண் அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, மாநிலங்களுக்கான திட்டம் வந்து வேளாண்மை என்பது மாநிலங்களுடைய சப்ஜெக்டில் வரும். ஆனால் அவங்க பெரும்பாலும் தீர்மானிக்கிற சக்தியாக வளர்ந்தாச்சு. இப்போ இப்போ வந்து ஒன்றிய அரசு தான் எல்லாத்தையுமே பெரும்பாலும் நிதி ஒதுக்கீடுகள் அது எல்லாமே வேற ஒரு இடத்துல எடுக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அங்கே உருவாக்கக்கூடிய கொள்கைகள், அவங்க போடக்கூடிய பா போக்குகள், அது சூழலியலாக எப்படி பார்க்குறாங்க, வனத்துறை சார்ந்து எப்படி பார்க்குறாங்க, இதுக்கும் நம்ம வேளாண்மைக்கு என்ன தொடர்பு இருக்குது, இப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய டிபேட்டு தேவைப்படுது. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அதை படிக்கிறது. இப்போ நம்பி தான் சொ நம்பி சார் சொல்லுவார், ஆயிரம் பக்கம் ரெண்டாயிரம் பக்கம் கொடுக்குறாங்க, எப்படி படிக்கணும்னு தெரியல அப்படின்னு அவரே சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? அப்போ இதெல்லாம் படித்து அதுக்கான நம்ம மாற்று கருத்துக்களை எழுது எழுதுறது அதெல்லாம் அடுத்தது. அப்புறம் அரசு ஒதுக்குற திட்டங்கள், ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, அது நிறையா இருக்குது. அதை வந்து எப்படி டேப் பண்ணுறது? அப்போ அதுக்கு தான் லாபின்னு சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் போய் மைய அரசுகிட்டையோ அல்லது வந்து ம மாநில அரசுகிட்டையோ போய் லாபி பண்ணுறதை விட உள்ளூரில் போய் பண்ணணுங்கிறார். அப்போ நம்ம கலெக்டர் போய் பேசுறது, இங்கே உள்ள பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இதெல்லாம் இருக்குது, இந்த ஸ்கீமெல்லாம் இருக்குது, நாங்கள் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு பேசுறது. அப்புறம் நம்ம அது கிடைக்காட்ட கூட பரவாயில்ல, ஒரு முட்டி பாத்துறது, போய் ஒரு கடிதம் அனுப்புறது. இப்போ எடுத்துக்காட்டா நம்ம அமைப்புல இருந்து ஒரு கடிதம், நாங்கள் இந்த மாதம் மாதம் இந்த கூட்டம் நடத்துகிறோம், இங்கே வந்து இவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க, இத்தனை இயற்கை விவசாயிகள் இருக்காங்க, உங்கள் அலுவலகத்தில் ஏதாவது ஒரு திட்டம் இருந்தால் எங்களுக்கு தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் அனுப்பிடுறது. அப்புறம் ஒரு மின்னஞ்சல் அனுப்புறது, இதனுடைய சிசி காப்பி போட்டு முதலமைச்சர் செல்லுக்கு அனுப்பிடுறது. அப்போ அனுப்பிட்டோம்னா கிட்டத்தட்ட அது பதிவாயிடும். அதாவது இவங்க டினை பண்ண முடியாது. என்னதான் அவங்களுக்கு வேண்டிய ஆளுக்கு எட்டு பேர் கொடுத்தா கூட ரெண்டு பேருக்கு வந்து நம்ம ஆள் கொடுத்தானே ஆகணும். பத்து பத்து ப்ரோக்ராம் வருதுன்னா ஒரு எட்டை வந்து அவங்க வேற மாதிரி டைவர்ட் பண்ணா கூட ரெண்டை வந்து ஒரு நேர்மையாக செய்கிறவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். அதுதான் இயற்கை நீதி, நியதியும் கூட. இப்போ அந்த அடிப்படையில் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்தலாம். இப்படி வந்து கொள்கை சார்ந்து நம்ம விவாதிக்கிறது, சட்டம் சார்ந்து விவாதிக்கிறது, ஸ்கீம் அது திட்டம் சார்ந்து விவாதிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு தனியான கூட்டங்கள் நடத்தலாம். இப்பயே வந்து செஞ்சிட முடியாது. அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு வந்து நம்ம ஒரு ஒன்றையும் ஒரு ஒரு தலைப்புலையும் அதை ஒன்று நம்ம நேரடியாக கலந்து பேசலாம், அல்லது இந்த வெப் மீட்டிங் சொல்ல பார்த்தீங்களா, வெபினார், அதில் நம்ம வந்து பண்ணலாம், அப்படி செஞ்சுக்கலாம். சரியா? அப்போ நம்ம இப்போ கடைசி இறுதி நிறைவு, இறுதின்னு சொல்லக்கூடாது, நிறைவு கூட்டத்துக்கு வந்துருக்கோம், நிறைவு அரங்கத்துக்கு வந்திருக்கோம். அதில் வந்து உங்களுடைய கருத்துக்களை ஒரு ஒருத்தராக சொல்லுங்கள். அது எப்படின்றத பார்த்துட்டு எப்படி செழுமைப்படுத்தலாம்னு சொல்லுங்கள், அதுதான் முக்கியமானது.